ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன். நமது பண்ணையில் என்ன அடர் தீவனம் எப்படி தயாரிக்கிறீங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதிய முயற்சியாக லக்ஷண்யா பண்ணை தீவனங்கள்னு சொல்லிட்டு புதுசாக போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி நம்ம ஒரு பல்வரைசர் வந்து ரிஸ்க் எடுத்திருக்கோம். அந்த பல்வரைசர் வந்து டைப் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் என்னென்ன தீவனங்கள் கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மக்காசோளம் ஃபஸ்ட்டு போடுறோம். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம அந்த பவுடர் ஃபார்மில் ரெடி பண்ணுறதுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா மக்காசோளம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது நெல் போடுறோம். நெல் வந்து முழு நெல்லாகவே நமக்கு கிடைக்குதுங்க. அது நம்ம அந்த நெல் பதிர் இதெல்லாம் நம்ம எடுத்து போடுறதுனால தீவனங்கள் நல்லா ஆரோக்கியமாக மாடுகளுக்கு ஆடுகளுக்கு பால் கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல குண்டு நெல்லாகவே பார்த்து எடுத்திருக்கோம். இது வந்து லாட்டாக எடுக்கும்போது நெல்லோட விலைகள் வந்து கொஞ்சம் மீடியமான அளவுக்கு நம்ம கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இது வந்து உளுத்தம் குருணையோடு சேர்ந்த புட்டுங்க, அது போடுறோம் நம்ம. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அரைக்கும்போது கோதுமை பூசா, இது பார்த்திங்கன்னா கோதுமை பூசா மிக்ஸ் பண்ணிடுறோம். இதெல்லாமே வந்து அரைச்சி பவுடர் ஃபார்மில் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம தனித்தனியாக தேவையான தீவனங்களாகவும் தனித்தனியாகவும் மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம் ஃபைபருக்காக. இது பார்த்திங்கன்னா சோயா பொட்டுங்க. சோயா பொட்டு ப்ளஸ் சோயா தூள் மூக்கு நொய்யோடு கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இது வந்து துவர மாவுங்க. துவர மாவு பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி பவுடர் ஃபார்மில் கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா பருப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. அதில் பொட்டு ப்ளஸ் பருப்பும் சேர்ந்து வருங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ பருப்பு இருக்குதுன்னு பாருங்கள். இது நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பொட்டு நிறையா போகிறதுனால உங்களுக்கு கழிச்சலுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் வரதில்லை. நிறைய பால் வந்து உற்பத்தி அதிகமாக இருக்குங்க. பால் உற்பத்திக்காக தான் நம்ம மெயினாக பண்ணுறோம். குட்டிகளோட வளர்ச்சிகள் நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு நம்ம ஃபார்ம் பார்த்தா தெரியும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ரேஷியோவில் ஒரு 40% மக்காசோளம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம துவரம் பருப்பு முழுசாகவே போடுறோம். துவரம் பருப்பு உடைச்சி நம்ம போடுறதில்ல, முழுசாகவே போடுறோம். இதை வந்து நம்ம அரைச்சி பவுட்ரு ஃபார்மாக எடுத்துக்காமையும் கேட்டாலும் நம்ம ஃபார்ம்லேருந்து கிடைக்கிது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு லாட்டாக வேணும், அரைச்சி பவுடராக கொடுங்க, நாங்கள் தண்ணியில் கலந்து கொடுக்குறோம் அப்படின்னாலும் நம்ம தேவைப்படுற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல்வரைசிங்கில் போட்டு பவுட்ரு ஃபார்மில் நம்ம லிஃப்ட் பண்ணி அரைச்சி நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் மிக்சிங் ஆகி போகும்போது மிக்சர் போட்டு மிஷினில் இது மிக்சிங் பண்ணி நம்ம கொடுக்குறோம். மிக்சிங் ஆகி போகும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அரைச்சி வெளியில் வர சத்து, மிக சத்தான தீவனங்கள் நமக்கு பார்த்திங்கன்னா பவுட்ரு ஃபார்ம்லேயும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அரைக்காத பொட்டு வகைகளாகவும் கிடைக்கும். மக்காசோள மாவு, பொட்டு வகைகள் இதெல்லாமே தேவைப்படுற நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ஆர்டர் பேஸில் நம்ம எத்தனை மூட்டை வேணாலும் நம்ம கொடுக்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணி நம்ம கிடாய்களுக்கு கொடுக்கும்போது குட்டிகள் ஆடுகளோட வளர்ச்சிகள் நல்லாயிருக்கு, மில்க் ஈல்டு நல்லாயிருக்கு. பவுடர் ஃபார்மில் நம்ம இது மாதிரியும் தயாரித்து கொடுக்குறோம். இது மாதிரி தேவைப்படுற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்க ஏரியாவுக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்கலாங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.